இன்னைக்கு ஒரே ஒரு கேள்வி, பாரதிய ஜனதா கட்சி 400 இடங்களை தாண்டுவதும் 450 இடங்களை தாண்டுவதும் உங்களுடைய கையில் இருக்கு. தமிழகத்திலிருந்து 39க்கு 39 எம்பி, வட சென்னை பாராளுமன்றத்தினுடைய எம்பி நீங்கள் பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய கையிலே கொடுக்கும் பொழுது 450 பாராளுமன்ற தொகுதியில மோடி ஐயாவுடைய இடதுகரம் வலதுகரம் இருப்பாங்க. ஐயா, ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்ல, பணத்தை கொட்டி கொட்டி கொடுக்கின்றோம் மாநில அரசுக்கு. மத்திய அரசு கொட்டி கொட்டி கொடுக்கிறாங்க, ஆனா மாநில அரசு அதை கிள்ளி கிள்ளி நமக்கு தர்றாங்க. சென்னையிலே பெருவெள்ளம் வந்துச்சுங்க, 6000 ரூபாய் பணம் கொடுத்தாங்க. 6000 ரூபாய் பாரதிய ஜனதா கட்சியில நாங்கள் சொல்லி இருந்தோம் 10,000 ரூபாய் கொடுக்க வேண்டும். நிறைய பேர் கேட்டாங்க, இல்ல இல்ல இந்த Annamalai என்ன சும்மா சொல்றாரு, மாநில அரசு 6000 ரூபாய் கொடுக்குறாங்க, சும்மா 10,000 சொல்றாங்க. ஐயா, மத்திய அரசினுடைய குறியீடு அடிப்படையில உயிர் சேதம், உடைமை சேதம், 2 நாட்களுக்கு மேல ஒரு வீடுல தண்ணி இருந்தா அதுக்கு ஒரு காம்பன்சேஷன் ஃபார்முலா, ஒரு குறியீடு வச்சிருக்கிறாங்க ஐயா. அதையெல்லாம் கணக்கு போட்டு பார்த்தா 10,500 ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும். அதனாலதான் அறிக்கை கொடுத்து மத்திய அரசு NDRFல எந்த செக்ஷன்ல எவ்வளவு பணம் கொடுக்க வேண்டும் என்பதெல்லாம் நாங்களே போட்டு 10,500 ரூபாய் கொடுங்க. உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய இந்த 6,000 ரூபாய் பணமும் கூட 75% மத்திய அரசினுடைய பணமும் 25% மாநில அரசினுடைய பணமும் தான் உங்க கைக்கு வந்திருக்கக்கூடிய 6,000. ஆனா இவங்க ஒரு கவர் எடுத்து கவர்ல முதலமைச்சருடைய போட்டோவை போட்டு அதுக்குள்ள 6,000 ரூபாய் பணத்தை வச்சுட்டு அதை வாங்கும் பொழுது 2 திமுக நண்பர்கள் வந்து செல்ஃபி எடுத்து போட்டுட்டா மக்களுக்கு தெரியாம போயிருந்தா. உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய இழப்பீடு தொகை 6,000 ரூபாயே முதல்ல கம்மி, அது 10,500 ரூபாய் வந்திருக்க வேண்டும். வந்திருக்கக்கூடிய பணத்துல 75 விழுக்காடு மத்திய அரசனுடைய பணமும் 25 விழுக்காடு மாநில அரசனுடைய பணம். சென்னையை ஸ்மார்ட் சிட்டியாக மாற்றுவதற்கு ஏறத்தாழ 1000 கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சென்னை மாறி இருக்குதுங்களா? மோடி ஐயா கொடுத்த 1000 கோடி ரூபாயில சென்னை ரோட்ல இருக்கக்கூடிய குழி குண்டெல்லாம் போயிருச்சுங்களாங்க ஐயா? குண்டு குழி காணாம போயிருச்சா? 1000 கோடி ரூபாய் கொடுத்தும் மழைநீர் வடிகாலுக்காக இன்னும் ஒரு 1300 கோடி ரூபாய் கொடுத்தோம். இந்த ஆண்டு மழை வந்த பிறகு இன்னும் ஒரு 560 கோடி ரூபாய் பேசின் மேனேஜ்மெண்ட் கொடுத்தோம். திமுகவை பொறுத்தவரை அது ஆற்றிலே போடுகின்ற பணம் தாங்க ஐயா. ஓடுகின்ற தண்ணியில எத்தனை பணத்தை போட்டாலும் கரைச்சிட்டு போகுமோ. இன்னைக்கு திமுகவுடைய ஆட்சியில பார்த்து பார்த்து மத்திய அரசு எவ்வளவு நிதிகளை இங்கே அனுப்பினாலும் கூட சாமானிய மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நிதி அது இல்லைங்க ஐயா. அதனால் நீங்கள் முடிவெடுக்கணும். மத்தியிலே ஆட்சி மோடி, அது மோடி அவர்கள் தனி பெரும்பான்மையில வரப்போறார்.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி தெரியுங்க ஐயா. 2022 ஆகஸ்ட்ல இந்தியாவுடைய பத்திரிகையில ஒரு ஒரு முதலமைச்சருடைய செயல்பாடை பத்தி ஒரு கட்டுரை போட்டிருந்தாங்க. முதலமைச்சரை பார்த்தீங்கன்னா அந்த பத்திரிகையை தூக்கிட்டு ஒரு வாரம் சுத்திக்கிட்டு இருந்தார். இந்தியனுடைய பத்திரிகையில பாருங்க, 61% தமிழக மக்கள் நான் நன்றாக ஆட்சி செய்திருக்கின்றேன் என்று சொல்றாங்கன்னு அந்த ஒரு பத்திரிகையை தூக்கிட்டு சுத்திட்டு இருந்தார். 61% தமிழ் மக்கள் 2022 ஆகஸ்ட்ல நான் நன்றாக செயல்படுகின்றேன் என்று சொல்லுகின்றார். இதற்கு முன்பு போன வாரம் வந்த இந்தியனுடைய அதே பத்திரிகை 2 ஆண்டு கழித்து தமிழக மக்களுடைய கருத்து கணிப்புல இன்னைக்கு அது 36% மாறியிருக்கு. இப்ப அந்த பத்திரிகையும் தூக்குறது கிடையாது, அதை பத்தி பேசுறது கிடையாது. எந்த அளவுக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மீது தமிழகத்திலே அதிருப்தி இருக்குன்னு நீங்க பாருங்க ஐயா. 2 ஆண்டுகள்ல மக்களுடைய ஆதரவு 61 விழுக்காடுல இருந்து இன்னைக்கு 31 விழுக்காடுல அதே இந்தியாவுடைய பத்திரிகையில அதே தமிழகத்தில் எடுக்கப்பட்ட ஆய்வின்படி இன்னைக்கு மாறி இருக்கு. ஆனா இன்னைக்கு திமுக காரங்க யாருமே இந்த புராணத்தை பத்தி பேசுறது இல்லை. சகோதர சகோதரிகளே, தமிழ்நாடு முழுவதும் இந்த ஆட்சியின் மீது வெறுப்பு, இந்த ஆட்சி தவறு செய்கின்றார்கள் என்பதை மக்கள் தெளிவாக புரிந்திருக்கின்றார். இந்த ஆட்சி ஒரே ஒரு குடும்பத்துக்காக மட்டும்தான் இருக்கு. குளத்தூருடைய எம்எல்ஏ யாருங்கம்மா? ஸ்டாலின் ஐயா இல்ல. இந்த பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் பாத்தீங்கன்னா அவங்க வேலையை அவுட் சோர்ஸ் பண்ணிடுவாங்க. பார்த்திருக்கீங்களா? கம்பெனி அமெரிக்கால இருக்கும், ஆனா அந்த வேலையை பெங்களூரு, ஹைதராபாத், சென்னையில் நாம செய்வோம். இந்த தொகுதியினுடைய MLA outsource MLA Sekar Babu ஒரு பேர். அவர் அவுட் சோர்ஸ் பண்ணியாச்சு. அவுட் சோர்சிங் ஒரு எம்எல்ஏ எல்லாம் இருக்கிறாங்க, தயவு செஞ்சு நினைக்கிறாதீங்க. சேகர் பாபு outsourcing BPO, business process outsourcing BPO போல அவுட் சோர்சிங் எம்எல்ஏ நீ குளத்தூருக்கு இருக்கான். ஸ்டாலின் ஐயா எப்ப வருவாங்க? அந்த ஜீப் எடுத்துட்டு வருவாங்க. மழை வந்துச்சுன்னா அந்த சிவப்பு கருப்பு ஜீப் எடுத்துட்டு அந்த வண்டி 2 நாள் கழிச்சு வரும். எப்படி மக்களை பார்ப்பாங்க? இந்த பக்கம் 3 பேர் தொத்திக்கிட்டு இருக்கிறாங்க, இந்த பக்கம் 3 பேர் தொத்திக்கிட்டு இருக்கிறாங்க, முன்னாடி 2 பேர் தொத்திக்கிட்டு இருக்காங்க, பின்னாடி 2 பேர் தொத்திட்டு இருக்கிறாங்க. எப்ப வண்டியை நிறுத்தி உங்கள்கிட்ட எப்ப கேட்க போறாங்க? அண்ணே நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கிறீங்க, திட்டங்கள்லாம் வந்து சேருதா, தொகுதி எப்படி இருக்கு? அவர்கள் பேசுவதற்கு கூட சுத்தி இருக்கிறவங்க விட போறது கிடையாது. இந்த பக்கம் தொத்திக்கிட்டு இருக்காங்க, அந்த பக்கம் தொத்திக்கிட்டு இருக்காங்க. அவுட் சோர்ஸ் எம்எல்ஏ சேகர் பாபு அவர்கள் எப்படி குளத்தூர் முன்னேற பாருங்க. இந்தியா முழுவதும் முதலமைச்சருடைய தொகுதியை போய் பாருங்க எப்படி இருக்கு. தமிழகத்துல முதலமைச்சருடைய தொகுதி எப்படி இருக்குன்னு பாருங்க. மழை வெள்ளத்துல எந்த அளவுக்கு கஷ்டத்திலே குளத்தூருடைய மக்கள் இருந்தாங்க, குறிப்பாக இந்த வடசென்னை பகுதியினுடைய மக்கள் இருந்தாங்கன்னு ஒரு நிமிஷம் நீங்க பாருங்க. அதனால் நீங்கள் மறந்து விடக்கூடாது. இன்னைக்கு நமக்கு சென்னைக்கு தேவைங்க ஐயா, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொலைநோக்கு பார்வை இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் இன்னைக்கு நமக்கு வேணும். தண்ணி பிரச்சனையை தீர்க்கணும், அடிப்படை கட்டமைப்புகளை கொண்டு வர வேண்டும், சாமானிய மக்களை மையப்படுத்தி ஆட்சி இருக்கணும்.
நம்முடைய ஆட்சியில மோடி அவர்கள் உறுதியாக இருக்கின்றார்கள். மூன்றாவது முறை உங்களுடைய அன்பையெல்லாம் பெற்று ஆட்சிக்கு வரும் பொழுது இப்ப ஐந்தாவது பெரிய பொருளாதார நாடாக இருக்கின்றோம். 2028 முடியும் பொழுது மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக இருக்கிறோம். இதனால் நமக்கு என்ன லாபங்க? இல்லைங்கன்னா நீங்க மைக்ல சொல்றீங்க, கேட்கறதுக்கு நல்லா இருக்கு. மோடி ஐயா வரும் பொழுது 11வது பெரிய பொருளாதார நாடுனீங்க, இன்னைக்கு 5ங்கிறீங்க, 2028 3ங்கிறீங்க. இதனால எனக்கு என்னங்கன்னா லாபம்? சரியான கேள்விதானே ஐயா. நீங்கள் வளர்ந்தால் மட்டும்தான் ஒரு நாடு வளரும். 2014 ஒரு சராசரி ஒரு இந்தியனுடைய வருமானம் 86,000 ரூபாய். என்னைக்குங்க ஐயா 1,96,000 ரூபாய், 2 மடங்கு நம்முடைய சராசரி வருமானம் உயர்ந்திருக்கிறது. இன்னைக்கு உலகத்தினுடைய மூன்றாவது பெரிய பொருளாதார நாடுனா நீங்க 5 ட்ரில்லியன் டாலர் அப்படின்னா இன்னும் நீங்க ஒரு மடங்கு வளரும். இன்னைக்கு எவ்வளவு இருக்கிறீங்களோ இன்னும் ஒரு மடங்கு வளரும். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாய்ப்புகள் நமக்கு வரும். இன்னைக்கு ஆட்டோ டிரைவர் அண்ணன் இருக்கிறீங்க. தமிழ்நாட்டில் சில கட்சிகள் சொல்றாங்க, ராமர் கோவில் கட்டி ராமர் கோவில்லாம் நமக்கு என்னையா பிரயோஜனம்? இந்த டிவி எல்லாம் போட்டீங்கன்னா நைட் அந்த விவாதத்துல பேசுறாங்க. 4 பேர் வந்து எதுங்க ராமர் கோயிலை கட்டுனால சாதாரண மக்களுக்கு என்னங்க ஐயா லாபம்? நான் சொல்றேங்கம்மா, நீங்க கேளுங்க. உலகத்துல ஒரு கோவிலுக்கு, மசூதிக்கு, சர்ச்சுக்கு எல்லா மக்களும் போறாங்க. இஸ்லாமியர்கள் வந்து மசூதிக்கு போறாங்க, கிறிஸ்தவர்கள் சர்ச்சுக்கு போறாங்க, இந்துக்கள் கோயிலுக்கு போறாங்க, எல்லா மதமும் எல்லா இடத்துக்கும் போறாங்க. இன்னைக்கு சவுதி அரேபியால மெக்காங்க ஐயா, நம்முடைய இஸ்லாமிய சொந்தங்கள் தன்னுடைய புனித ஹஜ் யாத்திரைக்காக ஒரு ஆண்டுக்கு 2 கோடி பேர் போறாங்க. அதன் மூலமாக சவுதி அரேபியாவுக்கு வரக்கூடிய வருமானம் $12 பில்லியன். அவ்வளவு பணம் வருதுங்க. ஹஜ்ஜுக்கு போறனால, இஸ்லாமிய சொந்தங்கள் போறனால சவுதி அரேபியாவுக்கு வரக்கூடிய வருமானம். கிறிஸ்தவ நண்பர்கள் வேட்டிக்கனுக்கு போறாங்க போப்ப பார்க்க. போன ஆண்டு 80 லட்சம் பேர் போனாங்க ஐயா ஒரே ஆண்டுல. வேட்டிக்கனுக்கு வந்த வருமானம் $315 மில்லியன் அமெரிக்க ரூபாயில சொல்றாங்க. திருப்பதிக்கு 2.5 கோடி பேர் போனாங்க. போன ஆண்டு திருப்பதிக்கு வந்த வருமானம் 1200 கோடி. அடுத்த ஆண்டு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அவங்களுடைய ரிசர்ச் ரிப்போர்ட் சொல்லுதுங்க, அயோத்தியாவுக்கு 5 கோடி பேர் செல்வார்கள். 5 கோடி பேர், 5 கோடி பேர் போறாங்க. பரவாயில்லைங்கன்னா சாமி கும்பிடுறாங்க, அதனால நமக்கு என்ன லாபம்? இந்த 5 கோடி பேர் அயோத்தியாவுக்கு போறனால உத்தரப்பிரதேசத்திற்கு அதன் மூலமாக வரக்கூடிய வருமானம் 4 லட்சம் கோடி. நல்லா யோசிச்சு, தமிழக அரசினுடைய நம்முடைய பட்ஜெட் 3 லட்சம் கோடிங்க. நம்முடைய பட்ஜெட் 3 லட்சம் கோடி. அடுத்த ஆண்டு அயோத்தியாவுக்கு செல்லக்கூடிய 5 கோடி சகோதர சகோதரிகள் அங்கே ஏற்படுத்தக்கூடிய பொருளாதாரம் மட்டுமே இத்தனை லட்சம் கோடி.
இதுல ஹோட்டல் வச்சிருக்கிறவங்க, ஆட்டோ ஓட்டுற சகோதர சகோதரி, பூ விற்கிற அக்கா, எல்லோரும் சேர்ந்துதான் இந்த 4 லட்சம் கோடி பணம். எல்லோருக்கும் சேர்ந்து பொருளாதாரம் 4 லட்சம் கோடி ரூபாய் அயோத்தியா உருவாக்க போகுது. உத்தரப்பிரதேச அரசுக்கு இதன் மூலமாக வரக்கூடிய, அரசுக்கு வரக்கூடிய வருமானம் 25,000 கோடி டாக்ஸ் மூலமா. பாருங்க, ஒரு கோவில் இன்னைக்கு தமிழ்நாட்டுல எத்தனை கோவில் இருக்கு? வேளாங்கண்ணி சர்ச் இருக்கு, எத்தனை இஸ்லாமிய மசூதி இருக்கு, எத்தனை முக்கியமான தர்கா இருக்கு. நாகூர் தர்கால இருந்து எவ்வளவு இருக்குங்க ஐயா? இவங்க இதையெல்லாம் ஒன்னா இணைச்சாவே போதும், சாதாரணமா 3 லட்சம் கோடி ரூபாய் வருமானத்தை கொண்டு வரும். ஒரே ஒரு கோயில் உத்தரப்பிரதேசத்துல அயோத்தியா கோவில், குழந்தை ராமரனுடைய கோவில், 4 லட்சம் கோடி ரூபாய் வருமானத்தை அடுத்த ஆண்டு ஈட்டு போறோம். இவங்க வேலையும் செய்ய மாட்டானுங்க, வேலை செய்யறவங்களே விட மாட்டாங்க. இந்து நண்பர்களுக்கு, இந்துக்களுக்கு பஞ்சபூத ஸ்தலங்கள்ல முக்கியமான ஸ்தலங்கள் இங்க இருக்கு. 1000 ஆண்டுகளுக்கு மேல பழமையான கோவில் தமிழகத்துல மட்டுமே 700க்கு மேற்பட்ட கோவில் இருக்கு. கிறிஸ்தவ நண்பர்களுக்கு வேளாங்கண்ணியிலிருந்து எத்தனையோ ஆலயங்கள் இருக்கு. இஸ்லாமிய நண்பர்களுக்கு இருக்கு. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி எதற்காக HRNC வேண்டான்னு சொல்றாங்க ஐயா? இவ்வளவு வருமானம் வரக்கூடியதை உண்டியல் இருக்கிற 100 ரூபா மேல ஆசைப்பட்டு இந்த வருமானத்தை எல்லாம் இழந்து கொண்டிருக்கின்றோம். அந்த உண்டியலை யாரு தூக்கலாங்கிறதான் கண் அங்க இருக்கு ஐயா. இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்துல அயோத்தியா கோவில் நமக்கு வழிகாட்டுகிறது. மத நம்பிக்கை ஒரு பக்கம், அதன் மூலமாக வரக்கூடிய பொருளாதாரம் ஒரு பக்கம், அதன் மூலமாக வரக்கூடிய முன்னேற்றம் ஒரு பக்கம். உலக நாடுகள் அப்படி யோசிச்சுட்டு இருக்கிறாங்க ஐயா. நாம கடன் வாங்கிட்டு இருக்கோம்.